அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ சீனா மேலே கிட்டத்தட்ட 100% இன்னும் ஒரு டேக்ஸ் வரியை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. சீனா பொருள் மேலே மட்டும் இப்போ வந்து அதிகமான ஆல்ரெடி வரி சுமை இருக்கையில் இப்போ இந்த வர்த்தக பிரச்சனைனால இன்னும் வந்து சீனாவுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட வரியை இன்னும் ஒரு படி ஒரு மடங்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. என்னங்கிறத விரிவாக பார்க்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்க பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஜனவரி மாதம் ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவியேற்கிறாரு அமெரிக்காவில். பதவியேற்கிறதுக்கு அப்புறம் பல புது புது மாற்றங்கள், புது புது அதிரடியான திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல ஒரு வித்தியாசமான ஒரு திட்டங்கள்லாம் உருவாக்குனாரு. அதுக்கப்புறம் பல வர்த்தகங்கள் பிரச்சனை நடந்துச்சு. இந்தியாவுக்கும் சரி, ரஷ்யா, ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது. இதெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் இப்போ எல்லாம் சுற்றி முற்றி கடைசி வந்து நிற்கிறாப்புல சீனா கிட்ட. இப்போ ஆல்ரெடி சீனா கிட்ட வந்து டேக்ஸ் அதிகப்படுத்தி திருப்பி பேச்சுவார்த்தை பண்ணி கம்மி பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணாருன்னு தெரியல, திருப்பி மறுபடியும் ஒரு 100% 100% டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. சீனாவிலேருந்து இறக்குமதியாகிற பொருள் எல்லாமே அமெரிக்காவில் வந்து 145% வரி இருக்குது. இதை பார்த்த சீனா, நீங்கள் மட்டும் வரி குத்துறீங்க, நானும் குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீனா அமெரிக்காலேருந்து இறங்குற பொருள் எல்லாமே சீனாவில் 125% டேக்ஸ் இருந்தது. இல்லை ரொம்ப டேக்ஸ் அதிகமாக இருக்குது, நமக்கு ப்ராஃபிட் ஒன்றும் கிடைக்காது, வர்த்தக முரண்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்தில் போய் ஒரு மீட்டிங் பண்ணுறாங்க. சீனாவோட தலைவரும் போகிறாங்க, ட்ரம்பும் போகிறாங்க. போய் மீட்டிங்கில் பேசி வர்த்தகம் நம்ம வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை பண்ணி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு டேக்ஸை குறைக்கிறாங்க. 90 டேஸுக்குள்ளே டேக்ஸ் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு 145% இருக்குது சீனா ப்ராடக்ட்டை 30% மைனஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இவங்க ஒரு அமெரிக்கன் ப்ராடக்ட்டு சீனாவில் இறக்குமதி ஆகிறது 125, இதில் ஒரு 10% நான் கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சிட்டாங்க. இது 90 நாளுக்குள்ளே அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களும் 90 நாளுக்கு அப்புறம் டேக்ஸை கம்மி பண்ணாங்க. இவங்க 145லேருந்து அமெரிக்காக்காரங்க 30% லெஸ் பண்ணாங்க. சீனாக்காரங்க 125லேருந்து 10% டேக்ஸ் கம்மி பண்ணாங்க. எல்லாம் ஸ்மூத்தாக முடிஞ்சு போச்சு. இப்போ திருப்பி வந்து திடீர்னு நேற்று அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு ட்ரம்ப் அவர்கள், சீனாவுக்கு இப்போ இருக்கிற டேக்ஸை விட 100% நான் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இது ஏன்னு யாருனாலையும் புரியலை. இப்போ வந்து 30ஆம் தேதி வந்து ஒரு மீட்டிங் இருக்குது, சீனாவுக்கும் இதுக்கு அமெரிக்காவுக்கும் ஒரு மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்கை வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து புறக்கணிச்சிட்டார், நான் மீட்டிங் போகல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த டேக்ஸுனால அழுத்தத்தை கொடுக்கணும், ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்களோட ஐடியா. இதை வந்து எல்லா வர்த்தகத்திலையும் பல நாளாகவே பிரச்சனை நடந்து தான் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சீனா ப்ராடக்ட் இல்லாத இடமே இல்லை. எல்லா நாட்டுலேயுமே சீனா ப்ராடக்ட் இருக்குது. சீனா ப்ராடக்ட் இல்லாமல் மேக்ஸிமம் வர்த்தகமே நடக்காது. அந்த அளவுக்கு ஆன ப்ராடக்ட், அதிகமான ப்ராடக்ட் சீனா ப்ராடக்ட் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். எல்லா கையிலுமே கண்டிப்பாக இருக்கும் சீனா ப்ராடக்ட்டு. இது போக இவர் வந்து இந்த முடிவுக்கு காரணம் என்னன்னு யாராலையும் சொல்லவும் முடியல, கணிக்கவும் முடியல. எதனால அப்படின்னு ஆல்ரெடி 145% இருக்கிறத லெஸ் பண்ணி தான் 30% லெஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ திருப்பி வந்து 100% ஏற்றுவோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ரொம்ப கம்மி. இப்போ ஆல்ரெடி 30% இருக்குது சுங்க வரி, அதாவது உள்ள என்ட்ரி பண்ணுற வரி 30% இருந்தது. இப்போ உங்க 100% ஏற்றுனாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 130% உங்களுக்கு வரி டேக்ஸ் விழுகும். யாருக்கு? சீனாவுக்கு. இதே மாதிரி சீனாவும் அமெரிக்கன் ப்ராடக்டை கண்டிப்பாக டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அவங்களும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சுங்க வரியே இவ்வளோ 135% இப்போ இது கொடுத்தோம், நம்ம வந்து டேக்ஸ் கொடுத்து நம்ம பொருளை நம்ம இங்கே பிஸ்னஸ் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு வந்து நமக்கு எல்லா வர்த்தக தொழிலாளர்களும் எல்லா பிஸ்னஸ்மேனும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. வர்த்தகம் அடிபடும். இதோட மெயின் தாட்டு தான் வர்த்தகம் அடிபடணும் அப்படிங்கிறது தான் தாட்டு. இதனால வந்து எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க, ஏற்றுமதி பண்ணுறதுக்கு செலவுகள் அதிகமாகும், ப்ராஃபிட் நிற்காது, எல்லா விலைவாசி ஏறும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கணக்கு. இதனால அமெரிக்காவுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன தெரியுமா? அவங்களோட பங்குச்சந்தையின் வீழ்ச்சி அவங்களோட பங்குச்சந்தை வந்து பயங்கரமான வீழ்ச்சியை நோக்கி போகுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வர்த்தகங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, எவ்வளோக்கு எவ்வளோ ரேட் அதிகமாகுதோ அதே மாதிரி பங்குச்சந்தையின் வீழ்ச்சியும் கண்டிப்பாக கீழே தான் போகும். ஏன்னா எந்த ஒரு பிஸ்னஸ் மேனும் வந்து தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா வர்த்தகங்கள் அந்த இடத்துல முடங்கி போகும். இப்போ அதை வச்சு தான் இந்தியா வந்து இத்தனை பர்சன்டேஜ் டேக்ஸ் ஏற்றணும், ஏற்றுனா அவங்க வந்து வர்த்தகம் பாதிக்கப்படும், நம்ம சொல்கிறத கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா பிளான் பண்ணுது. நம்ம அதுக்கு அசைஞ்சு கொடுக்கல. அதே மாதிரி சீனாவையும் மிரட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் நினைக்கிறேன். இது நேற்று நடந்த ஒரு அவர் அறிவித்த ஸ்டேட்டஸ் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. எதனால் பண்ணுறாருன்னு யாராலையும் சொல்லவும் முடியல, என்ன யோசிக்கிறாருன்னு யாராலையும் சொல்ல முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான வகையிலான பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.